என்னன்னாச்சுன்னா, நாங்கள் வந்து கொய்யா மரம் வச்சோம். கொய்யா மரத்தில் வந்து ஒரு கொய்யா காய் காய்ச்சிருக்கு. அந்த ஒரே ஒரு பழத்துக்கு எத்தனை பேர் நிற்கின்னு பாருங்கங்க. ஆ புரிஞ்சியா?
கத்தி கொண்டு.
ஒரு பழத்துக்கு நிற்க. அதான் இந்த பழத்தை பறிக்க போகிறோம் பாருங்க. இங்க பாருங்க, காய்ச்சிருக்கா?
எவ்வளவு பெரிய பழம்!
கிட்ட காமி அப்படி காய்ச்சிருக்கா? ஆ பறிக்கட்டுமா?
வரீங்க வரீங்க. வெயிட்டிங்.
ஆ ரைட்டு, பறிச்சாச்சு.
ஏப்பா ஏப்பா, அது அது சிவப்பு கொய்யாவா வெள்ளை கொய்யாவா
இப்போ எ
கழுவுங்க எல்லாம்.
பாருங்கப்பா.
தெரியல, எல்லாரும் வீட்டிலே வெட்டி பார்ப்போம்.
சிவப்பு கொய்யா
ஆனால் டேஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். கொய்யாக்காய் வந்து என்றைக்குமே வந்து இந்த மாதிரி வெள்ளை அடிக்கணும். வெள்ளை அடித்தா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் வெட்டி சாப்பிட போகிறோம் பாருங்க.
வெள்ளை அடிச்சாதான் வெள்ளை கொய்யாக்கா. வாங்க போலாம்.
கட் பண்ணிட்டா சொல்லுங்க.
கொண்டா சோப்பா வெள்ளையான்னு தெரியல.
சிவப்பு கால வெள்ளைக்கார வெள்ளை வெள்ளை வெள்ளை.
கொண்டா ஒரு பழத்துக்கு இத்தனை வேற கொண்டா. ஒரு பழத்துக்கு எத்தனை பேர் பாருங்க. இப்போ சோப்பா வெள்ளையான்னு தெரியல.
வத்தப்பொடி ரெடியா?
ஆ
ஆமா, இருக்கிறது ஒரு பழம் இல்ல, வத்த குடி வெட்டுங்க.
சரி, நான் வெட்டுவோமா?
ஃபர்ஸ்ட் பழம்லாம்
எல்லாம் கை தட்டுங்க.
எல்லாம் ஷேர் பண்ணி ஒரு பீஸ் சாப்பிட்டு பாருங்க.
ஏ
சிகப்பு பழம்
நல்லா இருக்க.
சார், நல்ல பழம் இல்ல?
நல்ல பொருளா.
அது சோப்புன்னு தான் சொல்லி தந்தா.
சோப்பு ஏன்னா வெள்ளைங்கிறது வந்து எல்லாம் கிடைக்கும், சோப்பு கிடைக்காது நம்மளுக்கு. சோப்புக்கு நாட்டு கொய்யா என்ன
பா பாத்து எல்லா வசதியும் புடிங்கிற நீங்க.
எல்லாருக்கும் பீஸ் உண்டா?
நல்லா இருக்கு.
அவன் போய் செல்போன் எடுக்க சொல்லு.
அடி வாசு. ஓ
நாங்க பேரு
வெட்ட கொடு.
நான் மனம்
நிறைய பீஸ் வரப்போகுது.
அப்படியா? எப்போ?
எல்லாருக்கும் தம்மா துண்டு பீஸ் தான் கிடைக்கும்.
ஆ சரி போடுங்க.
ஒரு
தாத்தா தாத்தா கொடுங்க முதல்ல.
அங்க பல்லே இல்லை, எப்படி வராங்க?
அதெல்லாம் சாப்பிடுவாங்க தாத்தா.
சோப்பு பழம் சார்.
எல்லாரும் கிளாப் பண்ணணும். ஓகே.
சரி விடு மிஸ்.
இப்ப சிகப்பு மரம்லாம்
ஆமா, அவ சொல்லிதான் தந்தா.
அம்மா கொஞ்சம் காவட்டா இருக்கு.
இல்ல சீக்கிரம் சிகப்பு மரம்.
பழுத்து இன்னும் ருசியாகும்.
ஆ
பழுத்து தான் இன்னும் ருசியாகும்.
பழுக்கல, ஏன்னா இதுக்கு மேல வச்சாச்சுன்னா என்ன ஆகும்னா அணில் கடிச்சிட்டு போயிடும்.
சிகப்பு வந்து சீக்கிரம் கிடைக்காது.
சோப்பு கிடைக்காது எங்களுக்கு. எங்களுக்கு மரம் வந்து சோப்பு ஆயிட்டு சரிங்களா? ரைட்டு, நான் சாப்பிட எங்களுக்கு கொடுக்கணும்ல.
இந்த மரத்துல இவ்வளவு வந்துட்டு
நல்லா இருக்கு.
தண்ணி நல்லா ஒரு ரெண்டு வேளைக்கு ஊத்தணும்.
தண்ணி ஊத்தணும்.
காலையிலயும் ஊத்துங்க, சாயங்காலமும் ஊத்துங்க.
காலையில் ஊற்றிட்டு தான்.
ஆமா,
கொஞ்சம் வந்து காயா இருக்கு, இன்னும் பழுக்கணும், நல்லா
அப்ப இன்னும் கொஞ்சம்
பழுக்கணும் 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 பழுக்கணும்.
பழுக்கணும்.
எனக்கு
எனக்கு இது நைனி கொடுத்துருங்க.
எனக்கே.
ம் இனிப்புனா இனிப்பு.
இந்த மாமா மிஸ்ருண்ணா. இது யாருக்கு?
பெருமை.
பெருமைக்கு.
ஒன்றுமே படிக்கலாமே.
ஒ- அங்க ஒண்ணு தானே காய்ச்சிருக்கு, ஒண்ணு தான் படிச்சாவளா?
இன்னும் மாய் கிடக்குமே, நாலஞ்சு கிடக்குன்னா இங்கேயே கிடக்கா.
சின்னது.
பெரியம்மா ஒன்று கொடு.
தெரியல, நான் பார்க்கல. நீ பாத்தியா?
ஆனா நல்ல சிகப்பு என்ன, நல்ல டேஸ்டா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
வேற காய் கிடக்கான்னு பாத்தியா?
நல்லா நல்ல சிகப்பு, சூப்பர்.
எங்கே கிடக்குறீங்க?
சின்னது கிடையாது. ஓகே, கொய்யாப்பழம் தின்னுட்டோம். ஒரே ஒரு பங்கு என் பொண்டாட்டிக்கு வேணும்னு எட்டு வந்தேன். கொய்யாக்காய் சிவப்பு.
சோப்பா மஞ்சள்.
ஆமா, நல்லா இருக்கா காய்? ஆனா இது இதே காய் இனிப்பு நல்லா இருக்கு. ஆனா பழுத்த என்ன இனிப்பா இருக்கும்.
ஆமா,
நல்லா இருக்குல்ல? சிவப்பு கலர் ஆயிட்டு. ஆனா
பழுப்பு முன்னே ஏன் பறிச்சீங்க?
இதுக்கு மேல அணில் கடிச்சிருந்துட்டி.
அப்படியா?
இது வந்து நம்ம இப்போ திங்கின்னு போன டேஸ்ட் இருக்கும். இம்மா வந்து நம்ம உரம் வச்சு வாங்கி இம்மா நல்லா தான் இருக்கு.
இந்த பருவம் சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கு.
இதான் பிடிக்கும்.
இந்த பருவம் தான் இவளுக்கு பிடிக்கும்.
அதனால தான் என் பொண்டாட்டிக்கும் தனியாக எட்டு வந்துட்டேன். வீடியோ இப்படி தான் எடுத்திருக்கோம். ஒன்றும் பண்ணாதீங்க. நல்லா இருக்குல்ல? சோப்பு கொய்யா கிடைக்கிறது பெரிய விஷயம். அது நாட்டு கொய்யாங்கிறது ரொம்ப சத்து. ரைட்டு, ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.